உலக வரலாற்றில் 3 ஆடம்பரமான திருமணம். யார் முதலிடம் தெரியுமா? டாப் 10 உலக பணக்காரர்களில் ஒருவர் ஜெப் பெசோஸ். அமேசான் அதிபரான இவருடைய மொத்த சொத்து மதிப்பு 18 லட்சம் கோடி என கூறப்படுகிறது. அமேசான் அதிபர் ஜெப் பெசோஸ் லாரன் சான்செஸ் என்பவரை மூன்றாம் திருமணம் செய்தார். இவர்கள் இருவரும் கடந்த 27ஆம் தேதி திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுடைய திருமணம் பிரம்மாண்டமாக நடைபெற்று முடிந்துள்ளது. இந்நிலையில் உலகில் கோடீஸ்வரர்களில் யார் அதிக செலவில் பிரம்மாண்டமான திருமணத்தை நடத்தினார்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. 3 ஆடம்பரமான திருமணம். அதில் உலகில் ஆடம்பர திருமணத்தில் மூன்றாவது இடத்தினை பிடித்துள்ளார் ஜெப் பெசோஸ். இவர்களின் திருமணம் உலக பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமான வெனிஸ் நகரில் பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. வெனிஸ் நகரில் உள்ள சான் ஜியோர்ஜியோ மாகியோர் தீவையே கிட்டத்தட்ட விலைக்கு வாங்கியுள்ளார் ஜெப் பெசோஸ். அங்குள்ள தங்கும் விடுதிகள், கார்கள், படகு உட்பட அனைத்தும் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு மட்டுமே சுமார் 100 கோடி செலவிடப்பட்டுள்ளது. மொத்தமாக இவர்கள் திருமணத்திற்கு மட்டுமே 45 மில்லியன் அமெரிக்க டாலர் செலவிடப்பட்டுள்ளது. வெனிஸில் இருக்கும் டாப் இடத்தில் இருக்கும் 5 ஹோட்டல்களை புக் செய்துள்ளார் ஜெப் பெசோஸ். திருமணத்திற்கு முன் ப்ரபோஸ் செய்த போது மனைவி லோரனுக்கு 3.5 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான வைர மோதிரத்தை அவர் விரலில் போட்டுள்ளார் ஜெப் பெசோஸ். விலை உயர்ந்த சூப்பர் யாச்ட் திருமணம் நடந்ததற்கான செலவு 500 மில்லியன் அமெரிக்க டாலர். இரண்டாவது இடத்தில் 1981இல் நடந்த இளவரசி டயானா, இளவரசர் சார்லஸ் திருமணம்தான். அப்போதைய காலகட்டத்தில் அவர்களின் திருமணம் சுமார் 100 மில்லியன் அமெரிக்க டாலர் செலவில் நடந்துள்ளது. டயானா சார்லஸ் திருமணத்தின் லைவ் வீடியோவை 750 மில்லியன் மக்கள் பார்வையிட்டுள்ளனர். உலகின் பிரம்மாண்ட திருமணம் செய்தவர்கள் லிஸ்டில் முதலிடத்தில் இருப்பது ரஷ்யாவின் ஆயில் ரைகான் நிறுவனத்தின் தலைவர் மிக்கைல் குட்செரிவின் மகன் சையத் குட்செரிவ் திருமணம் தானாம். 2016இல் கதிச்சா என்பவரை திருமணம் செய்துள்ளார். இவர்களின் திருமணம் சுமார் 1 பில்லியன் அமெரிக்க டாலர் செலவில் நடைபெற்றுள்ளது. மாஸ்கோவில் இருக்கும் விலை உயர்ந்த ஹோட்டலில் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.